சென்னை ஆளுநர் மாளிகையில் அமைச்சர்கள் பதவியேற்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் 2 பேர் புதிய அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டார்கள். மேலும் செந்தில் பாலாஜி, ஆவடி நாசர் மீண்டும் அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டார்கள். தொடர்ந்து புதிதாக பதவியேற்ற 4 அமைச்சர்கள் அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ராஜேந்திரனுக்கு சுற்றுலா மற்றும் கரும்பு ஆயத்தீர்வை மற்றும் கரும்பு வளர்ச்சித்துறையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆவடி நாசருக்கு சிறுபான்மை மற்றும் அயலக தமிழர் நலத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவி செழியனுக்கு உயர்கல்வித்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.